ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, 12 ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு 10 ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு 10 லட்ச ரூபா இல்லை 10 கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே 12 ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட் ஆயிருக்கும்.
ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு 4 வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு 70 வயசாக இருப்பாங்க. ஒரு 4 வீட்டு வாடகை ஒரு 20,000 ரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது 12 ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி, சூரியன், புதன் இவங்க 2 பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க 45 வயசில் கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் தை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. தை மாசத்தை பொறுத்தவரையில் அற்புதமான யோகம், வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையில நிறைய கஷ்டங்கள், நிறைய கஷ்டங்கள் வீட்டில், குடும்பத்தில், வருமானம், வேலைவாய்ப்பு இப்படின்னு நிறைய கஷ்டங்களை அனுபவித்த, குறிப்பாக இந்த சனி வக்ர காலங்கள்லாம் போட்டு பாடாப்படுத்தி எடுத்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு கும்பராசி அன்பருக்கு ஒரு 1 கோடி ரூபாய் ஏமாந்துட்டார். எப்படி ஏமாந்தாருன்னா, இத்தனைக்கும் ரொம்ப விபரமான ஆள், நல்லா படித்த மனிதர், நல்லா 2 டிகிரி 3 டிகிரி படிச்சிருக்கிறாரு. அப்படி இருந்து கூட அவர் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவார். அப்படிலாம் ஃபோன் வந்தால் எடுக்காதீங்க, இப்படிலாம் ஃபோன் வந்தால் பேசாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய, எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர். இவர் ஏதோ ஒரு 10 லட்ச ரூபா கட்டுங்க, ஒரே மாதம்தான் உங்களுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சேர்த்து 5 லட்ச ரூபா சேர்த்து கொடுப்போம், ஏதோ ஒரு ஆசையை காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சிறுக சிறுக நீங்கள் இன்னும் 10 ரூபா கட்டினா தான் உங்கள் பணத்தை எடுக்க முடியும், இன்னும் நீங்கள் 10 ரூபா கட்டினா தான் உங்கள் பணத்தை எடுக்க முடியும். அந்த மாதிரி சிறுக சிறுக 1 கோடி ரூபாய் வரையும் பொண்டாட்டி நகையெல்லாம் அடகு வச்சு எங்கேயோ போய் ஏமாந்துட்டு வந்துட்டார். இந்த சனி வக்ர காலம், சனி வக்ரம் அவரை வச்சு செஞ்சிடுச்சு. இது நாள் வரையில் வாழ்க்கையில அவர் என்னெல்லாம் சம்பாதிச்சாரோ, இது நாள் வரையிலும் வாழ்க்கையில இப்போ அவருக்கு ஆகுது ஒரு 57 வயசு ஆகுது, அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல ரேங்க்கு, சரளமாக இங்கிலீஷ் பேசுகிறாரு, பக்குவப்பட்டிருக்கிறார். ஆனால் அப்பேற்பட்ட மனிதரையும் கிரகம் விட்டு வைக்கவில்லை. அதுதான் நீங்கள் யோசிக்கணும். அவர் ஒன்றும் தப்பு பண்ணலைங்க. கால நேரம் வந்தால் அது யமனாக இருந்தாலும் ஏமாற வேண்டும். உதாரணம் மார்க்கண்டேயன். யமனை யாராவது ஏமாற்ற முடியுமா? உயிர் போகிறத தடுக்க முடியுமா? யமன் ஓலையை கண்டு தடுக்க இதெல்லாம் உதவுமோ? ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனே பாடனாரே முனுசாமி முதலியார். அப்ப அது போல யமனாக இருந்தாலும் கிரகம் சொல்லுமே ஆனால் ஏமாந்து தான் ஆகணும். 1 கோடி ரூபாய் ஏமாந்துட்டார். ஒண்ணுமே ஒரு ரூபா கூட வாங்க முடியல. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவன் அங்கே இருக்கான் சார், இங்கே இருக்கான் சார், ரொம்ப டேஞ்சர் சார், பார்க்கலாம் சார், பண்ணிடலாம் சார் அப்படின்னு சைபர் கிரைமில் சொல்கிறாங்க. அப்போ கும்பராசியாக இருப்பீர்களே ஆனால், இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த சனி வக்ரகாலம் 2024 ஜூன் மாசத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் உங்களை பாடாப்படுத்தி எடுத்திருக்கும். ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள். ஒருத்தருக்கு இப்படி இருந்திருக்கும், ஒருத்தருக்கு அப்படி இருந்திருக்கும், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள். அப்போ இதெல்லாம் பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த தை மாதம் முதல் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது. அற்புதமான நல்ல நேரம் துவங்குகிறது. வருமானத்திற்கான காலம். சார் கும்பராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பண யோகம், பண வரவை அல்லது ஒரு நல்ல வேலை வாய்ப்பை, நிலையான ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வேலை இல்லை அப்படி வச்சுப்போமே. உதாரணம், ஒரு கும்பராசி அன்பர், ஒரு 40 வயசு மிடில் ஏஜ்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். 6 மாதம் ஆகுது வேலை போயிட்டு, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, வருமானம் இல்லை, ஒரு ஒரு நகையாக கடைக்கு போயின்னு இருக்கு, அல்லது வெளியே கடன் வாங்கி கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கோம், வட்டி கட்ட முடியல. இந்த மாதிரியெல்லாம் கடுமையான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, வேலை கிடைக்கும். இந்த தை மாசத்துல வேலை கிடைக்கும். அதுவும் ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்குமே ஆனால் அதை கொண்டு படிப்படியாக உங்கள் கடனை அடைச்சி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றி இந்த பிறவி எடுத்ததற்கான பயனை நீங்கள் அடைவீர்கள். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அல்லது ஒரு பெரிய குடும்பமாக இருக்கீங்க, அரசியல் குடும்பமாக இருக்கலாம், ஆன்மீக குடும்பமாக இருக்கலாம், ஜோதிட குடும்பமாக இருக்கலாம், மடாதிபதிகள் சார்ந்த குடும்பமாக இருக்கலாம், சினிமா துறை கலைத்துறையை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம். கும்பராசி குடும்பத்தில் பிரச்சனைங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லைங்க சாமி, இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் வருமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி என்பர்கள். அது கணவன் மனைவியாக இருக்கலாம். கல்யாணம் ஆகி 2 மாதம் தான் சாமி ஒன்றா இருந்தாங்க, 2 நாள் தான் ஒன்றா இருந்தாங்க, ஒன்று சேரவே இல்லை. அல்லது ஒரு 6 வருஷம் இருக்கும், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் வயதான காலத்தில் டிவோர்ஸ் கேட்குறவங்களாம் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பசங்கள்லாம் பெருசாகி படிக்கிறவர்களும் வீட்டுக்காரரை வச்சுருந்துட்டு பசங்க படித்து வருமானம் வரும்னு சொன்னவுடனே இனிமேல் வீட்டுக்காரால் வருமானம் இல்லைன்னு தெரிஞ்சவொடனே கைட்டு விடுற அந்த மாதிரியான குடும்பமும் இருக்குது. பார்க்குறோம், நம்ம கஷ்டப்படுறோம். கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொன்னதெல்லாம் அந்த காலம். இப்பயும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. இது உண்மையிலே இந்த கும்பராசிக்கு நடந்தது. அவங்க வெளிநாடுகளில் இருக்காங்க, பசங்களாம் படித்து எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் பண்ணிட்டாரு. ரொம்ப ரூடாக இருந்திருக்காங்க அந்த அம்மா. பசங்க பெரிய ஆளாகி வளர்ந்த உடனே பசங்களை கூப்பிட்டு தனியாக போயிட்டாங்க, நீ வீட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு ஏஜ்டு பர்சனு. இப்போ பசங்களை எதிர்பார்த்தா உட்காந்துருக்காரு. தன்னுடைய இளமை பருவத்தை பூரா குடும்பத்துக்குன்னு ஒப்படைச்சிட்டாரு. தன்னுடைய வாலிப பருவத்தை முழுவதுமாக குடும்பத்திற்கு தியாகம் செய்துவிட்டு இன்னைக்கு பசங்களை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காரு வெளிநாட்டில். அப்போ அது போல ஏமாற்றங்களாக இருக்கலாம், அதுபோல துன்பம், இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டோரிஸ். நான் நம்ம வாராகி இடத்திலே அவர்கள் வருகிறார்கள், அவங்களுக்கு நாம் வழிகாட்டுறோம், ஒரு பூஜை பண்ணி கொடுக்குறோம். அப்போ இதை போல ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும், வித்தியாசமான கஷ்டங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும், அதனால தான் சொன்ன கும்பராசி அன்பர்களே, உங்களை நான் உணர்ந்திருக்கின்றேன், எனக்கு தெரியும் கும்பராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது. வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலையில் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கிறது, வேலைக்கே போக பிடிக்காமல் இருக்கிறது, தொழில் செய்கிறதெல்லாம் இன்றைக்கி எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா கும்பராசிக்கு? சார் வருமானம் 10 பைசா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா கும்பராசிக்கு? இதை போல உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் கும்பராசி அன்பர்களே. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லுகின்ற மாதமாக, ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது, தை மாதம் அமைகிறது. அப்போ கால நேரங்கள், கிரக அமைப்புகள், ஜன்மத்தில் சனி, ராசியிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு அற்புதமான ஒரு பணயோகம், திடீர் யோகங்கள். ராசிக்கு கேந்திரத்தில் குரு பகவான் சிறப்பான அம்சம். ஏழாம் அதிபதி 12இல் மறைவு. இது போன்ற ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான், தொழில்காரகன் 5 5 10 உட்கார்றது அதை விட மிக சிறப்பு.
இப்படி எல்லா அமைப்புகளும் கும்பராசி அன்பர்களே, இந்த தை மாதம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே ஆனால், ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இது நடக்குமா சாமி, எனக்கு கொஞ்சம் காப்பாற்றுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால், அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.